வெண்டைக்காய் மசாலா செஞ்சிடலாம். கட் பண்ண வெண்டைக்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. திரும்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, கரம் மசாலா பொடி போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி விழுதையும் விட்டு நல்லா பச்சை வாசனை போகும் நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கின வெண்டைக்காய் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ண பிறகு ஒ ஒன்றரை கப்பு சுடு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மசாலா கொதிச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மெத்தியை கசக்கி போட்டுக்கோங்க. இப்போ கால் கப்பு தயிர் விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லி இலை தூவிக்கோங்க. அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.